வனதுர்க்கை பார்வதியோட மூலாதார சக்கரத்துல இறங்குனதுனால அவங்க பதட்டமாகி இன்னும் ஒரு கதையோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சிவன் ரெண்டாவது கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நவதுர்க்கைகளை ரெண்டாவது துர்க்கை சூழ்னி துர்க்கை. இவங்க பிரம்மனோட வழியில நடக்கிறவங்க. பிரம்மாவுக்கு இன்னொரு பொருள் தவம். தவத்துக்கு தேவை தியாகம், அதீத பொறுமை, சமர்ப்பணம். பார்வதி அந்த சமயத்துல தான் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்ய தயாரா இருந்தா அப்போ அவளுக்கு தேவைப்பட்டது வழிகாட்டுதல் மட்டும்தான். அந்த வழிகாட்டுதலை செய்தவர் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்வதிக்கு வழி சொல்லியிருப்பார் இல்லையா நாராயணன், அந்த காட்சியை காமிக்கிறாங்க. இந்த மாதிரி கடும் தவம் பல வருடங்கள் செய்து அவங்களுடைய ஆசையும் நிறைவேறுச்சு அப்படின்ட்டு மகாதேவரை பார்வதி பார்த்தாங்க இல்லையா குகையில வந்து அந்த காட்சியை காமிக்கிறாங்க. அவங்க தன்னுடைய எல்லை இல்லாத தியாகத்தால தன்னையே மகாதேவருக்கு அர்ப்பணிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரம் வந்து பார்வதி தவம் செய்ய உட்கார்றதையும் காமிக்கிறாங்க. அதோட மகாதேவருடைய ஜீவனுக்கான அர்ப்பணமும் ஆனாங்க. இந்த சூழ்நி துர்கையோட வாழ்க்கை நமக்கு உணர்த்துற பாடம் என்ன அப்படின்னா, நம்மளோட லட்சியத்தை அடையறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்யறப்போ இறைவனே அடைய முடியும் அப்படின்னு சிவன் சொல்லிட்டு ஓம் தேவி சூலினி துர்கே நமக அப்படிங்கிறாரு. திரும்ப பார்வதியோட உடல் ஒளிர அவங்க உடல்ல இருந்து சூழ்னி துர்கை வெளியே வர்றாங்க. இப்போ திரும்ப இன்னொரு சக்கரம் பார்வதி உடல்ல உருவாகுது. சிவன் சொல்றாரு, மூலாதார சக்கரம் உருவானப்போ அச்சம் வந்திருக்கும், ஆனா இப்போ சுவாதிஷ்டான சக்கரம் உருவானதுனால மகிழ்ச்சி வந்திருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சூழ்னி துர்கை திரும்ப அவங்களோட அந்த சக்கரத்துல வந்து இறங்குறாங்க. சூழ்னி துர்கையா வடிவெடுத்ததுக்கு அப்புறமேலு பார்வதி மகாதேவரை திருமணம் செய்யறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ பார்வதி இது ரொம்ப பொறுமையா கேட்டுட்டு இருக்காங்க. சுவாரஸ்யமா கதையை சொல்லிட்டு வந்துட்டு இருந்த சிவன் சட்டுன்னு எந்திரிச்சு கிளம்புறாரு. உடனே பார்வதி நீங்க எங்க போறீங்க அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. நீ தானே சொன்ன இந்த ஒரு கதை தான் கேட்பேன்னு, இப்போ கதையும் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறதுக்கான நேரமும் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. இவர் சொன்னதை கேட்டதும் பார்வதிக்கும் karthikeyan உக்கும் கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருக்கு. இவர் பாட்டுக்கு கிளம்புறாரு. இவங்க திரும்ப தடுத்து நிறுத்துறாங்க, நில்லுங்கன்னு. நீங்க செய்யறது சரியில்லை, 9 கதையை சொல்வேன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா அப்படின்னதும் முதல்ல கோவமா போனவர் அங்க அவங்க சொன்னதை கேட்டு சந்தோஷப்பட்டு திரும்புறாரு. முகத்தை கொஞ்சம் கோவமா வச்சுக்கிட்டே எல்லா கதையும் கேட்கறது உனக்கு முக்கியம்னு சொல்றியா அப்படிங்கிறாரு. ஆமா நான் கேட்கறேன், இதை விட முக்கியமான விஷயம் என் வாழ்க்கையில எதுவுமே இல்லை அப்படின்னதும் சரியான செயல் தான் அப்படிங்கிறாரு. கதையை சொல்றதுக்காக வந்து உட்கார சிவன் அமைதியா இருக்கவும், யாருக்காக காத்துட்டு இருக்கேன், கதையை ஆரம்பிக்கலாமே அப்படிங்கிறாங்க பார்வதி. உடனே சிவன் இன்னும் யாரோ ஒருத்தர் வரணும்னு என் ஆள் மனசுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க அங்க மைனாவதியும் இமவானும் வர்றாங்க. அவங்களுக்கு பார்வதி பார்த்ததுல சந்தோஷம்னாலும் பார்வதிக்கு இவங்க யாருன்னு தெரியல. சிவன் சொல்றாரு, பார்வதியோட கதையை கேட்கறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு அவங்கள உட்கார சொல்றாரு. அவங்களும் உட்கார்றாங்க. சூழ்நி துர்கையா பார்வதி மகாதேவர் அடைஞ்சாருன்னு சொல்றீங்க, இவங்க ரெண்டு பேரோட திருமணம் எப்படி நடந்ததுன்னு பார்வதி கேட்கறாங்க. இப்போ பார்வதியோட திருமண காட்சிகளை காமிக்கிறாங்க. பார்வதிக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்குது. அவங்க ஒரு குரல் கேட்குது, வாழ்த்துக்கள் பர்வதராஜா, மகாதேவரோட ஆட்கள் அரண்மனை வாயில வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இமவான் மைனாவதிட்ட சொல்றாரு, ஆ மைனாவதி போய் அவங்கள வரவேற்கலாம் அப்படிங்கிறாரு. இவங்க சொல்றாங்க, நீங்க மகாகாளிக்கு கொடுத்த வாக்கை நீங்க இப்ப நிறைவேற்ற போறீங்க அப்படின்னு எனக்கு தெரியுது, ஆனா நம்ம பொண்ணு இப்ப நம்ம விட்டு கிளம்புவாளே அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. உடனே இமவான் சொல்றாரு, மகாகாளி மகாகாலனோட இணைய விரும்புறாங்க, அவங்களுடைய இந்த பவித்திரமான ஆசையை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க சங்கு முழங்குற சத்தம் கேக்குது. ரெண்டு பேரும் வெளியே வந்து பார்க்க அங்க கொம்பு மேல தாளத்தோட உடுக்கி சத்தத்தோட சிவகணங்களும் நந்தியும் ஆட்டம் பாட்டம்னு வந்துட்டு இருக்காங்க. மைனாவதி அதுக்கு முன்னாடி மகாதேவரை பார்க்காததுனால அவர் எங்க இருக்காருன்னு அவங்க கண்கள் தேடிக்கிட்டே இருக்கு. முதல்ல நாராயணனும் லட்சுமி வர்றாங்க, அதுக்கப்புறமேல் தான் மகாதேவர் வராரு. மலர்கள் அங்க தூவப்பட்டாலும் சாம்பலும் அங்க பறந்துட்டு இருக்க, அதுக்கு இடையில சிவன் யோகியோட உருவத்துல வர்றதை பார்த்துட்டு மைனாவதி பயந்தாலும் இமவானுமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாரு. சிவன் அவங்கள நோக்கி வர கையெடுத்து கும்பிடுற மைனாவதிக்கு இன்னும் அதிர்ச்சி ஆகுது. அவர் சாம்பலை பூசிட்டு ஜடாமுடியோட முன்னாடி வந்து நிக்கவும் அந்த அம்மா மயக்கம் மட்டும் விழுந்துடுறாங்க. இங்க சிவன் கதை சொல்ற இடத்த காமிக்கிறாங்க. இந்த காட்சியை சொன்னதுமே சிவன் திரும்பி மைனாவதியை பார்க்க மைனாவதி கீழே குனிஞ்சிக்கிறாங்க. பார்வதி கேட்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி ஆச்சு, மைனாவதி ஏன் அந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தாங்க அப்படின்னு கேட்டதும் சிவன் சொல்றாரு, தாய் தந்தையோட சுபாவமே அப்படித்தான், பிள்ளைகளோட எதிர்காலத்தை பத்தி எப்பவும் யோசிச்சுட்டே இருப்பாங்க, அது சம்பந்தமா அவங்களுக்கு நிறைய சந்தேகமும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்வதியோட அப்பாவா இருக்கார் இல்லையா அந்த மீனவர், அவரை பார்த்தும் சொல்றாரு. பார்வதி அவங்க அப்பாவே பார்க்க சிவன் சொல்றாரு, அவங்களோட சந்ததி அடுத்த சந்ததி மகா காளியா இருந்தாதான் என்ன அப்படின்னு சிவன் சொல்ல பார்வதி வந்து அதுக்கப்புறம் என்னாச்சு, இமவானும் மைனாவதியும் திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா, பார்வதி என்ன செஞ்சாங்க அப்படின்னு இவங்களும் ஆர்வமா கேட்க திரும்ப அந்த காட்சியில காமிக்கிறாங்க. பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி கவலைப்படாம இருக்க முடியும், இன்னைக்கு நம்மளோட திருமண நாள், இன்னைக்கு உங்களோட இந்த உருவத்தை பார்த்து எங்க அம்மா மயக்கம் போட்டாங்க, இன்னைக்கு கூட இதே உருவத்துல நீங்க வரணுமா, நான் எப்போ எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருக்கேன், இந்த வடிவத்துல தான் நீயும் என்னை காதலிச்ச, திருமணத்துக்கு நான் இந்த வடிவத்துல இருக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு. என்னோட சுயத்தையே மாத்திக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவரும் கரெக்டா தான் கேட்கிறாரு. அப்போ நாராயணனோட குரல் கேட்குது. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது ரெண்டு நபர்களுக்கு இடையில ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில நடக்குது. இப்போ பார்வதி கூட உங்களுக்கு நடக்க இருக்க திருமணம் வந்து இமவான் மைனாவதி அவங்க குடும்பத்தோட உங்களை இணைக்க போகுது. யாரோட சம்பந்தம் வச்சிருக்கோமோ அவங்களோட மகிழ்ச்சிக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கிறது நம்மளோட கடமை அப்படின்ட்டு சன்னியாச வாழ்க்கையில இருந்து நீங்க இப்ப குடும்ப வாழ்க்கைக்கு வர போறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த அகோரி வடிவத்துல இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் நீங்க இப்ப இதனால என்ன சொல்ல வர்றீங்கன்னு சிவன் கேட்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா சன்னியாசி சம்சாரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என் கூட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. சிவன் திரும்பி பார்வதியை பார்க்க அவங்களும் போயிட்டு வாங்கன்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க. நாராயணன் இவரை கூப்பிட்டுட்டு போக கொஞ்ச தூரம் போனவர் திரும்பி பார்வதிட்ட சொல்றாரு, நாராயணன் என்னோட வடிவத்தை மாத்த போறாரு, அந்த வடிவத்தை பார்த்து நீயே கொஞ்சம் பொறாமப்படுவேன்னு தான் நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு அவரும் கிண்டலா சொல்ல இந்த அம்மாவும் அதுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிறாங்க. இங்க கதை கேட்டுட்டு இருக்க பார்வதி சொல்றாங்க, சன்னியாசில இருந்து சம்சாரியோட உருவத்துக்கா அந்த வடிவம் எப்படி இருந்திருக்கும், நிச்சயமா அற்புதமா தான் இருந்திருக்கும், இந்த உலகத்தோட ரொம்ப அழகான வடிவம் இல்லையா அப்படின்னு அவங்களும் சொல்ல இவனும் ஆமா அப்படின்னு தலையசைச்சுட்டே மனசுல நினைக்கிறாரு, உன்னோட எண்ணங்களுக்கு எதிராக என்னால் நடக்க முடியாது, அதனால என்னோட அந்த வடிவம் சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுது. சுந்தரேஸ்வரர் அப்படின்னா அழகின் வடிவம் அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.